Welcome to Pushpawin Maadi Thottam. வெள்ளை கரிசாலை, அதனுடைய பூக்கள் பாருங்க. கிட்ட போய் காட்டணும், சரி தெரிய மாட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க வெள்ளை கரிசாலை. இதுதான். இதெல்லாம் பல வருஷமாக எங்கள் மாடி தோட்டத்தில் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. இந்த விதைங்க விழுந்துருக்கு பாருங்க. இந்த பாருங்க, தொட்டு மட்டும் இருக்குது. பூக்கும், காய் வைக்கும், அப்படியே இங்கேயே கொட்டிட்டு இங்கேயே முளைச்சி அப்படியே இருக்கும். நிறைய விதைங்களும் வேஸ்ட்டாக கீழே பூக்கும். இதுலேயே ஒரு லெமன் கிராஸ் செடி வச்சேன். சரி, அது லெமன் கிராஸ் செடிக்கு தான் அந்த பேக் வச்சேன். ஆனால் இது பிடிச்சிக்கிட்டு இது வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது கீக்குன்னு இருக்குது. சரியா வளர்ச்சி இல்லாமல் அப்படி இருக்கு. இங்கே பாருங்க, வேஸ்ட்டு கொள்ளு கல் இருக்குன்னு சொல்லிட்டு, வேஸ்ட்டாக கல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிணத்துல போட்டு வச்சேன். அதை எடுத்துகிட்டு வந்து நேற்று தான் தூவி விட்டேன். இதில் கத்திரி செடி ஒன்று வச்சுருக்கேன். இதில் இந்த அளவுக்கு முளைச்சி வந்துட்டுருக்குது. அது இந்த தொட்டியில்.